TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். அனைத்து அரசு தொடக்க பள்ளிகளிலும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் புதியதாக தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு அதிரடியாக உத்தரவிட்டுள்ளது. அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பான ஜாக்டோ ஜியோ சார்பில் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் வேலைநிறுத்த போராட்டம் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தில் ஆசிரியர் சங்கங்களில் சில பிரிவினர் பங்கேற்றுள்ளனர். அதனால் தொடக்க பள்ளிகள் பெருமளவில் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் தற்காலிக ஆசிரியர்களை நியமிக்க தமிழக அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக பள்ளி கல்வி முதன்மை செயலாளர் பிரதீப் யாதவ் பிறப்பித்துள்ள உத்தரவிலிருந்து முக்கிய தகவல்கள். ஆசிரியர்கள் போராட்டத்தால் தொடக்க மற்றும் நடுநிலை பள்ளிகளின் செயல்பாடு தற்போது கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பொதுத் தேர்வு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வை உடனே துவங்க வேண்டிய நிலையும் உள்ளது. எனவே மாணவர்கள் நலன் கருதி பள்ளிகளை திறந்து பாடம் நடத்த தகுதியான ஆசிரியர்களை தற்காலிகமாக நியமிக்க தொடக்க கல்வி இயக்குனர் அறிக்கை அளித்துள்ளார். எனவே பள்ளிகளில் பள்ளிகளின் பெற்றோர் ஆசிரியர் கழக சார்பில் தற்காலிக ஆசிரியர்களை மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளத்தில் உடனடியாக நியமிக்க வேண்டும். ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியருக்கான ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள், பிஎட் மற்றும் முதுநிலை பட்டப்படிப்பு முடித்தவர்களை தேர்வு செய்யலாம். ஒவ்வொரு தொடக்க பள்ளிக்கும் குறைந்தது ஒரு தற்காலிக ஆசிரியரை நியமித்து பள்ளிகளை இயக்க வேண்டும். மாணவர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப தற்காலிக ஆசிரியர்களை தற்காலிக ஆசிரியர்களின் நியமனத்தை அதிகரித்துக் கொள்ளலாம். போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்கள் உடனே பணிக்கு திரும்ப வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. எனவே ஆசிரியர்கள் இன்று முதல் பணிக்கு வராவிட்டால் அவர்கள் மீது நாளைய தினம் முதல் முதன்மை கல்வி அதிகாரிகள் வாயிலாக ஒழுங்கு நடவடிக்கை துவங்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வரும் இருபத்தி எட்டு முதல் தற்காலிக ஆசிரியர்கள் உதவியுடன் பள்ளிகள் தொடர்ந்து இயக்கப்பட வேண்டும். பள்ளி கல்வித்துறையின் நடவடிக்கைகளுக்கும் பணிக்கு வரும் ஆசிரியர்களுக்கும் யாராவது தொல்லை தந்தால் அருகில் உள்ள போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்து மாவட்ட கல்வி அதிகாரிகள் உரிய சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஆசிரியர்கள் ஸ்ட்ரைக்கில் ஈடுபட்ட நாட்களுக்கு சம்பளம் பிடித்தம் செய்து அதன் விவரத்தை கருவூலத்துக்கு உடனே அனுப்ப வேண்டும் என்றும் இந்த உத்தரவில் கூறப்பட்டுள்ளது. வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவது சட்டவிரோதம் என்பதால் வேலைக்கு வராத ஆசிரியர்கள் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை எச்சரிக்கை செய்துள்ளது. போராடும் ஆசிரியர்களுக்கு நோட்டீஸ் அனுப்பவும் உத்தரவிடப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறை இயக்குனர் பிறப்பித்துள்ள உத்தரவிலிருந்து முக்கிய தகவல்கள். அரசு பணிகள் பாதிக்கும் வகையில் ஸ்ட்ரைக் போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுவது அரசு பணியாளர் நடத்தை விதிகளின்படி விதிமீறல் செயலாகும். அரசு ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுவதை எந்த காரணம் கொண்டும் நியாயப்படுத்த முடியாது. அது சட்டவிரோதம் என்று உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. தற்போது பள்ளிகளில் திருப்புதல் தேர்வு, செய்முறை தேர்வுக்கான பயிற்சிகள் துவங்கி இருக்க வேண்டும். ஆனால் ஆசிரியர்கள் போராட்டத்தால் இந்த பயிற்சிகள் பாதிக்கப்பட்டு உள்ளன. செய்முறை தேர்வுகள் நடக்காமல், பாடம் நடத்தாமல் அரசு அரசு உதவி பள்ளி மாணவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவர். அடிப்படை தொடக்க கல்வி மாணவர்கள் நிலை இன்னும் மோசமாகும். அதனால் அரசு பள்ளிகளின் நிலை மோசமாகி எந்த பெற்றோரும் அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்க்கவும் மாட்டார்கள். இந்த நிலையை தடுக்க ஆசிரியர்கள் மற்றும் ஊழியர்கள் உடனடியாக பணிக்கு திரும்ப வேண்டும். வேலைக்கு வராத நாட்கள் அனுமதி பெறாத விடுமுறையாக கணக்கிடப்பட்டு சம்பளம் மற்றும் இதர படிகள் வழங்கப்படாது. அனுமதி பெறாமல் பணிக்கு வராத ஊழியர்களின் மீது ஒழுங்கு நடவடிக்கையும் எடுக்கப்படும். தற்காலிக விடுப்பு, மருத்துவ விடுப்பு உள்ளிட்ட எந்த வகை விடுப்பும் போராட்ட காலத்தில் வழங்கப்படாது. மருத்துவ விடுப்பு கேட்டு போலியான தகவல்களை அளிப்பது மருத்துவ விடுப்பு ஆய்வுக்குழுவுக்கு தெரிய வந்தால் சம்பந்தப்பட்டவர்கள் மீது குற்ற நடவடிக்கையும் எடுக்கப்படும். இதுகுறித்து முதன்மை கல்வி அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஊழியர்களை பணிக்கு திரும்ப அறிவுறுத்தி நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அதை மீறி போராட்டத்தில் பங்கேற்றால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இந்த உத்தரவில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை ஜாக்டோ ஜியோ நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.